என் பொண்டாட்டி பகவதி என்னை விட்டு ஓடி போயிட்டா. நான் அப்பா கூட அழுது கிடையாது. எங்க நைனா செத்து போனாரு, அப்ப கூட நான் அழுது கிடையாது. என் குரு கண்ணுல கண்ணீர் நான் பார்த்ததே கிடையாது. என்னால தாங்கவே முடியல. என் குரு அழுதிய.
கிளிக்கு ரக்கம் முளைச்சிச்சு, அது ஆத்த விட்டு பறந்து போயிடுச்சு.
குரங்கு தானே வளர்த்தோம், கிளி அப்ப
வளர்த்தோம், பச்சைக்கிளி வளர்த்தோம். ஏன் வெள்ளம்மா பாய் மோள தலை சிவாமலா ஓடி போன? ஆமா, உறவு காத்த கிளியாச்சே, எப்படி பறந்து போச்சு?
ஆமாண்டா, அதான்டா எனக்கும் தெரியல.
வேலையா பறந்து போயிடுச்சு.
நேத்து ராத்திரி ஆனியன் ரவா வேணும்னு கேட்டா வாங்கி கொடுத்த. அதான்டா நான் அவளை கடைசியா பார்த்தது.
விவரம் இல்லாத குருவா இருக்கீங்க. ஆனியன் தின்னாதான் மூடு வந்துரும்ல, அதான் கிளி பறந்து போயிருச்சு.
என்னத்தை அடிச்சு பறந்தது பறந்ததுதான். நான் ஒரு சீனியர் ரவுடி, எனக்கெல்லாம் மரியாதையா இருக்கு.
தப்பு தப்பு. என் வெள்ளத்தை பத்தி யார் தப்பா பேசினாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ சீனியர் அப்படின்றதுனால உன்னை சும்மா வர்றேன். இவன் எனக்கு பொண்டாட்டியா வர போறவ. என் வெள்ளத்துக்கு என்னை விட்டு போறதுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ தெரியலையே.
வெள்ளம் வெள்ளம்னு பாயாசமா தெரியலாம்.
டேய், என் வெள்ளம் இங்க இருந்து போறத யாராவது பாத்தீங்களா?
நான் பார்த்தேன் குரு.
பாத்தியா? ஏன்டா தடுக்கல?
இல்ல குரு, நம்ம வெள்ளம் போகும்போது சூட் கேஸ் எடுத்துட்டு போச்சு. நம்ம வீட்டுல தான் டாய்லெட் பிரச்சனை இருக்குல்ல, சரி அவுட் சைட் போடாக்குன்னு நினைச்சு.
என் குரு அடிக்காம.
டேய், அருவு இருக்கா? டாய்லெட் போறதுக்கு யாராவது சூட் கேஸ் எடுத்துன்னு போவாங்களா?
ஆமா, டாய்லெட் போறதுக்கு செம்பரா கொண்டு போங்க, பெட்டி எது கொண்டு போனா? பாத்தியாடா, நான் யோசிக்காம இருக்கேன் பாத்தியாடா.
அதனால தான் நீங்க வாளா இருக்கிறீங்க, நான் தலையா இருக்கேன்.
தலைன்னு ஒருத்தர் தான் இருக்காரு, நீங்க குரு.
என்ன தலைங்கிறீங்க வாளுங்கிறீங்க? என் காலத்துல அதெல்லாம் கிடையாதுப்பா.
சரி சரி சரி, என் வெள்ளத்தை 24 மணி நேரத்துக்குள்ள கண்டுபிடிச்சு என்கிட்ட ஒப்படைக்கணும்.
அது எந்த கிளியோட பறந்துகிட்டு இருக்கோம்?
ஏன்டா டே, இந்த டாக்டருங்களும் கடன் கொடுத்தவனுங்களும் 24 மணி நேரம் டைம் கொடுக்குறானுங்களே, அது எதுக்கு?
ஆமா ஆமா, எதுக்கு சொல்லு?
டேய், என்ன போட்டோ கொடுத்தா இங்கே நின்னு நிக்க? போய் சீக்கிரம் கண்டுபிடிங்கடா.
சரி சரி.
டேய், அப்புறம் இந்த போட்டோ பத்திரம், இந்த போட்டோ மிஸ் ஆச்சுன்னா கூட என்னால தாங்க முடியாதுடா. சரியா? போ, போங்க போங்க போ.
பாசம் பாசம்.
அன்னக்கிளி உன்னை தேடுதே, ஆசையோடு ஏற்றி வைத்த பாசதீபம் காற்றிலாடுதே. அன்னக்கிளி உன்னை தேடுதே.
இந்த போட்டாவை கொண்டு போய் எவன்கிட்ட காமிச்சாலும் கிராக்கிக்கு எவ்வளவுன்னு கேட்கிறானுங்க. நம்ம தொழிலே மாத்திடுவானுங்க போல் இருக்கே. இத போய் அவன் என்னடானாக்கா வெள்ளை கட்டின்றான், இந்த குரங்க போய் கிளின்றான். எவன்கிட்டடா போய் கேட்கறது?
யாரையாவது கூப்பிட்டு மிரட்டுங்கண்ணே, அப்பதான் நம்ம பவர் தெரியும்.
யாரு? டேய், இந்த சைக்கிள் ஒன்னதா?
ஆமாண்ணே.
சரி அது இருக்கட்டும், இந்த பிள்ளை எங்கேயாவது பாத்திருக்கியா?
பார்த்ததில்லண்ணே.
என்னடா பார்க்கல?
ஏன் என்ன அடிச்சா?
ஏய், என் குரு என்ன இப்படிதான் அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
அதுக்கு நான் என்ன பண்றது?
போடா.
போயா நீயும் உன் குருவும்.
ஏய் டேய், சைக்கிள் எடுத்துட்டு போடா.
நீயே வச்சுக்க.
டேய், இந்த கிளி சனியன் கிடைக்கல, சைக்கிளாவது கிடைச்சதே எடுத்துட்டு போடா.
சரிண்ணே.
போட்டு பேரச்சம்பளம் வாங்கி தின்றுவோம். ஏய், பங்கு எனக்கு வரணும், உன் பாட்டில் எல்லாத்தையும் தின்றாதடா.
ஏன் என்ன அடிச்ச?
24 மணி நேரத்துக்குள்ள என் வெள்ளத்தை கண்டுபிடிச்சிட்டு வாங்க. நானா 24 நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
குரு, இந்தியாவில எல்லா மூலை முடுக்கும் தேடி பார்த்தேன், காணல. ஒருவேளை ஃபாரின் போயிருப்பான்னு என் மச்சனுக்கு போன் பண்ணி கேட்டேன், அவனும் இங்க வரலன்ட்டான். ஒருவேளை காதல் படத்துல ஹீரோ ஹீரோயினி பஸ்ல சுத்தாங்களா, அதே மாதிரி சுத்தாங்களோ?
சும்மாடா. நாங்க என்ன பண்றது குரு, முடிஞ்ச அளவுக்கு தேடி பார்த்தோம், முடியல.
டேய், இதுக்கடா உங்களுக்கு தீனி போட்டு வளர்க்குறேன்?
ஆமா, தீனி போட்டுட்டாலும்
கரெக்டா சொன்னேன். என்ன பார்த்தா தெரியல?
ரொம்ப முக்கியம். நானே என் செல்ல எங்க தெரியுதோ, எப்படி கஷ்டப்படுதோன்னு
கஷ்டமா. அவ இப்ப எவன் கூட ஆடிக்கிட்டு இருக்கா?
நீ கவலைப்படாத, உங்க கிளீன் தெரிஞ்சா எவனும் கை வைக்க மாட்டான்.
குரு அழாதீங்க குரு, உங்க கண்ணீருக்கு ஒரு வேல்யூ இருக்கு.
உனக்கு தெரியுது, என் வெள்ளத்துக்கு தெரியலையே.
பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூ.
தேவாசு, அந்த பாட்டை பாடாத. அந்த பாட்டை பாடினா என் மனசு ரொம்ப கஷ்டப்படுந்தா.
அப்ப நான் பாடுற பாருங்க. ஆமணக்கு தோட்டத்தில பூமணக்க வந்த முல்ல ஆறு வச்ச முள்ளு தச்சி சீரு கெட்டு போனதென்ன. ஏ நல்லா இருக்கா?
சும்மா இருடா.
நானும் ஒரு பாட்டு பாடட்டுமா?
நீ ஆரம்பிக்க 6 மாசம் வேண்டாம்.
குரு அழாதீங்க குரு, நாங்க கூட இருக்கோம்.
நீங்க இருக்கீங்க, என் வெள்ளம் இல்லையேடா. ஆனா ஒண்ணு ஒண்ணு சொல்றேன்டா, அந்த பச்சைக்கிளி எனக்கு தான். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்டா.
அதுக்காக உயிரை கூட கொடுப்பீங்களா குரு?
கொடுக்க மாட்டேன்டா. நான் உயிரை விட்டா என் வெள்ளம் விதவி ஆயிடுவா.
அதை பத்தி நீங்க கவலைப்படியா? எங்களுக்கு எவ்வளவோ நீங்க பண்ணிருக்கீங்க. உங்க பச்சைகளை நாங்க பாத்துக்கிட மாட்டோமா?
டேய், என்னை பார்த்தா நான் லூஸ் மாதிரியா தெரியுது? நான் சுவிட்ச போட்டதாண்டா சூரியனே எரியும்.
என்ன குரு சம்பந்தம் இல்லாம பேசுறீங்க?
டேய், சம்பந்தத்தோடு பேசுறதாண்டா டைலாக், சம்பந்தம் இல்லாம பேசுறது பஞ்சு டைலாக்.
என்னத்த பஞ்சு டைலாக் பேசி.
ஸ்டாப். நானே என் வெள்ளம் கிடைக்கலன்னு வருத்தத்தோட இருக்கிறேன். ஆனா என் வெள்ளம் மட்டும் கிடைக்கல, இதே மாதிரி அழுதுகிட்டே இருக்க வேண்டியதுதான்.
என்ன செய்வ?
ஏ குரு டென்ஷனா இருந்தா நீ ஏன் கோவப்படுத?
சும்மா இருடா, அவன் ஒரு லூசு, காதை கடிச்சாலும் கடிச்சிருவான்.
ஆமாப்பா.
நீங்க கரெக்டா தேடி என் வெள்ளத்தை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஏரியா கொடுத்து உங்களை தலைவன் ஆக்கியிருப்பேன்டா.
நம்ம நல்ல செருப்பு போட்டாலே உனக்கு 4 நாளைக்கு வயித்தால போகும்.
வாசு, ஒரு காரியத்தை கொடுத்தா பொறுப்பா செய்யணும். அப்பதான்டா என்ன மாதிரி தலைவனாக முடியும்.
எந்த கட்சிக்கு தலைவர்?
ஏ தமிழ்நாடு பூரா ஏ கக்கூசு காசு வாங்கணும்ல, அவனெல்லாம் சேர்ந்து ஒரு அசோசியேஷன் வச்சிருக்கானுவா, அதுக்கு தலைவனு அவனே சொல்லிக்கிட்டான்.
அப்படியா?
விளங்குமா?
டேய், நீங்க சொதப்படுறதுனால நான் டென்ஷன் ஆகுறேன். என் வெள்ளத்தை பார்க்காம நான் எவ்வளவு தவிக்கிறேன்.
வெள்ளத்தை மாத்தி கருப்பட்டி தான் கூட்டிடணும். இப்ப என்ன பண்றது?
நீங்க தான் ஐடியா கொடுக்கணும். குரு கிட்டே காப்பீங்க.
குரு, திடீர்னு ஒரு ஐடியா வருது, சொல்லட்டுமா?
சொல்லு.
அவளை தூக்கிட்டு வரவங்களுக்கு 1001 ரூபா பரிசுன்னு பேப்பரு, டிவி, இன்டர்நெட்
விளம்பரம் கொடுத்து என்னைய வெள்ளத்தை அசிங்கப்படுத்துறியா?
நல்ல ஐடியா சொன்னா கேட்க மாட்டேக்கார.
சும்மா இருடா, அதான் நானே பேசாம இருக்கேன். மூடு. குரு, எங்க ஐடியாலாம் ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம வெள்ளத்தை தூக்கிட்டு வர ஒரே ஆளு ராயபுரம் புறா தான்.
ஏன் இப்படி முடிக்கான்?
என்ன குரு இவ்வளவு சாக்காகிறீங்க?
டே வாசு, அவனை பத்தி மட்டும் பேசாதடா, வேற யார பத்தி வேணாலும் பேசு. அவன் துரோகிடா.
நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் துரோகம் பண்ண தலைவன் ஆக முடியும்.
நீ என்ன சொன்னாலும் அவன் எனக்கு பண்ண துரோகத்தை என்னால மறக்க முடியாது.
அப்படி சொல்லாங்க குரு, உறவாடி கேட்கணும், அதான் புத்திசாலித்தனம்.
அப்படிங்கிற?
ஆமா.
அப்ப போனை போடு.
போனை கொடுங்க.
பேலன்ஸ் இருந்தா கொடுக்க மாட்டேனா? நீ போனை போடு.
பிச்சைக்கார தலைவனா இருக்கான்
குரு. நாட்டின் நியூஸ்னு வருது.
அவன் நம்மளை பகச்சிட்டான்ல, பஞ்ச பரதேசியா இருப்பான்.
குரு, நான் தான் 8 நம்பர் போட்டிருக்கேன்.
தெரியுமே, எந்த வேலையை தான் நீ ஒழுங்கா செஞ்சிருக்க. சரியா நம்பர் போடு.
ரிங்கு போகுது.
ரிங்கு போகுது இல்ல, நீயே பேசு.
பயமா இருக்கு.
டேய், சொராவுக்கு தாண்டா பயப்படணும், பொறாவுக்குலாம் பயப்படக்கூடாது. பேசு.
எனக்கு பேஸ் மட்டம் மட்டும் இல்ல, மொத்தமாவே வீக்கு.
பேசுறானா?
ஹலோ, யார் பேசுறது?
வாசு பேசுறேன்.
சொல்றா இத்து போன இடியப்பா, எப்படிடா இருக்கியா? நல்லா இருக்கியா?
எங்க குரு உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாரு.
குரு ஆசைப்படுறதுக்கு நான் என்ன நமிதாவா?
என்ன வாசு, கோழி திருந்த மாதிரி முழிக்கிற?
இல்ல குரு, அந்த புறா நம்மள ரொம்ப அவமானப்படுத்துறான்.
உதவின்னு போனா அப்படிதான் பேசுவானுங்க. போனை கொடு. டேய்
டேய் மரியாதை மரியாதை மரியாதை.
டேய், உன்னால எனக்கு ஒரு உதவி ஆகணும்.
நினைச்ச நினைச்ச இதைத்தான் நினைச்ச இதைத்தான் நினைச்ச. டேய், ஏன் மேலே பொய் வழக்கு போட்டு என்னை உள்ள தள்ளிய, இப்ப ஏன் உதவி தேவைப்படுது பத்தியா? எனக்கிட்டே வந்துட்டா பத்தியா?
என் வல்லத்தை காணோம்.
உன் வெள்ளத்தை கண்டுபிடிச்சு தர்றதுனால எனக்கு என்ன லாபம்?
ராயபுரம் வடக்கு உனக்கு
தேவையில்லை. தெக்க தெக்க.
டேய், அது மூத்திர சந்துடா.
டேய் தெரியும்டா, என்னோட 35 வருஷ பிளாஸ்பேக் அதுல தான்டா இருக்கு. டீலா நோ டீலா?
டேய் ஓகே ஓகே, என் வெள்ளத்துக்காக இதை நான் விட்டு கொடுக்குறேன். இந்த டீல எப்போ முடிப்பேன்?
48 மணி நேரம் டைம் கொடு.
ஓகே, என் வெள்ளத்தை எங்க இருந்தாலும் தூக்கு, நான் உனக்கு எல்லா உதவியும் பண்றேன். ஆனா ஒரு கண்டிஷன், என் வெள்ளத்து மேல சுண்ட வரல கூட படக்கூடாது.
ஓகே. டேய் பசங்களா, நமக்கு இருக்கிறது 48 மணி நேரம் டைம். அதுக்குள்ள இந்த வெள்ளத்தோட போட்டோவை வாங்கி உத்தரப்பிரதேசம், டெல்லி, ஆந்திரா, கேரளா, ஏன் நம்ம இந்தியாவுல எங்க இருந்தாலும் சரி கண்டுபிடிச்சு என்கிட்ட ஒப்படைக்கிறீங்க.
Okay boss.
மூத்திரச்சந்து நமக்கு கன்ஃபார்ம்.
என் வெள்ளம் கச்சிரல
கிடைச்சிருவாங்க.
என் வெள்ளம் கச்சிரல, என் வெள்ளம் கச்சிருவல்ல?
கிடைச்சிடுவா, ஆனா கிடைக்க மாட்டேன்.
என்னடா கத்தந்திலே பெருசு கீழே வந்துச்சு?
குரு, இது வரைக்கும் சின்ன சின்ன தப்பு தான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப குலக்கேஸ்ல மாட்டிக்கிட்டீங்களே.
போச்சுருவான்ல, போச்சுருவான்ல.
பொழைச்சிருவான் பொழைச்சிருவான்
சந்தேகம் தான். ஐயோ போலீஸ், இப்பெல்லாம் கொலை வாங்க ஓடலாம்.
போலீஸா?
ஆம்புலன்ஸ் குரு, அது போலீஸ் இல்ல ஆம்புலன்ஸ். வாங்க வாங்க, வரிசையா
எனக்கு முன்னாடியே தெரியும்.
நில்றா.
சரி சரி, எல்லாரும் லைனா
நீங்க முதல்ல போய் பொசிஷன்ல நில்லுங்க.
என் வல்ல கச்சிருவல்ல?
கிடைச்சிருவாங்க.
முதல்ல
என் வல்ல கச்சிருவல்ல?
குரு.
என் வல்ல கச்சிருவல்ல? நீ வேணா. என் வல்ல கச்சிருவல்ல?
கிடைச்சிருவான்.
டேய் வாசு, என் வல்ல கச்சிருவல்ல?
ஐயோ, அந்த வெள்ளத்தை எறும்பு திருட்டு போய் போயா, நாங்க வேற குரு கிட்ட போறோம்.
நீங்க யார் வேணாலும் போங்கடா, ஆனா நான் என் வெள்ளத்தை கண்டுபிடிக்காம விட மாட்டேன். என் லட்சியமே வெள்ளம் தான்டா.